வணக்கம். உள்ளூராட்சி சபை தேர்தல்களை இயலுமான முற்கூட்டிய தேதியில் நடத்த தேர்தல்கள் ஆணைக்குழு இணங்கியுள்ளதாக JVPயின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். 334 உள்ளூராட்சி சபைகளின் பதவிக்காலமானது 2025ஆம் ஆண்டு ஜூன் 2ஆம் தேதி புதிதாக ஆரம்பிப்பதை பிரகடனப்படுத்தும் வர்த்தமானியை மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் AHMS Abeyratne வெளியிட்டுள்ளார். இம்முறை வரவு செலவு திட்டம் அபிவிருத்தியை அடிப்படையாக கொண்டு வரையறுக்கப்பட்ட நிதி வாய்ப்புகளுக்குள் அரசாங்கத்தின் வருமானத்தை பலப்படுத்த உகந்ததாக தயாரிக்கப்பட்டிருப்பதாக இலங்கை நிர்வாக சேவை சங்கம் அரசு அதிபர் அனுரகுமார திசநாயக்காவுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளது. ரணில் விக்ரமசிங்கே நாடாளுமன்ற உறுப்பினராக பதவியேற்கும் வாய்ப்பு உள்ள வகையில் அவர் சார்ந்த புதிய ஜனநாயக முன்னணியின் கட்சியின் தேசிய பட்டியலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட 2 நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் ராஜினாமா செய்வார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்றக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு எதிர்க்கட்சியைச் சேர்ந்த பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ரணில் விக்ரமசிங்கவுடன் கைகோர்க்க திட்டமிட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. நீதிமன்ற வளாகத்தில் சுட்டுக் கொல்லப்பட்ட பாதாள உலக தலைவர் கனேமுல்ல சஞ்சீவ இறந்து 24 மணி நேரத்துக்கு மேலாகிவிட்ட நிலையில் அவருடைய சடலத்தை பெற்றுக்கொள்ள இதுவரை யாரும் முன்வரவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவத்தில் துப்பாக்கிச்சூடு நடத்திய பிரதான சந்தேக நபருக்கு உதவிய பெண் கடுவெல்லேமகம பிரதேசத்தைச் சேர்ந்த பிங்புர தேவகை இசார செவந்தி என்ற 25 வயதுடைய பெண்ணை கண்டுபிடித்து தருமாறு கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினர் பொதுமக்களின் உதவியை கோரியுள்ளனர். இதேவேளை கனேமுல்ல சஞ்சீவர் 1.5 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள ஒப்பந்தத்திற்காக புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் கொலை செய்யப்பட்டதாக தெரிய வந்துள்ளது. கெகல் பத்ர பத்மேவின் நெருங்கிய கூட்டாளி மூலம் கொலையாளிக்கு வழங்கப்பட்ட ஒப்பந்தத்திலிருந்து கொலையாளி 2 லட்சம் ரூபாய் முன்பணமாக மட்டுமே பெற்றதாகவும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. முன்னாள் ராணுவ வீரரும் உளவுத்துறை உறுப்பினருமான முகமது அஸ்மான் சரிப்தீன் என்ற 34 வயது நபர் ஒரு ஐஸ் போதைப் பொருள் பழக்கத்திற்கு அடிமையானவர் என்றும் வாடகை கொலையாளியாக பல கொலைகளை செய்தவர் என்றும் அடையாளம் காணப்பட்டுள்ளார். இலங்கையில் உள்ள ஊடக நிறுவனங்களை லைகா மொபைல் நிறுவனம் கையகப்படுத்திய செயல்முறை அடிப்படை மனித உரிமைகளை மீறியுள்ளது என்று தாக்கல் செய்யப்பட்ட மனு மீதான விசாரணை மார்ச் 27ஆம் தேதிக்கு எடுக்க உள்ளதாக உயர் நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது. முகமாலை வடக்கு A9 வீதியோரமாக வியாபார நிலைய கடை மீது இனம் தெரியாத நபர்களால் நேற்று நள்ளிரவு பெட்ரோல் குண்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அக்கடையின் மீது 2020ஆம் ஆண்டில் கழிவு எண்ணெய் வீசப்பட்டதுடன் 2021ஆம் ஆண்டில் மாலை முகமூடி அணிந்த மோட்டார் சைக்கிளில் சென்ற 2 நபர்களால் இரும்பு கம்பி கொண்டு கடையின் சொத்துக்கள் அடித்து உடைக்கப்பட்டதுடன் சந்தேக நபர்களும் தப்பிச் சென்றமை குறிப்பிடத்தக்கது. நேற்று மூன்றாவது தடவையாகவும் தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. சட்டவிரோத திஸ்ஸ விகாரைக்கு எதிரான போராட்டம் குறித்து வாக்குமூலம் பெறுவதற்கு வேலன் சுவாமிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அதேவேளை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் முனைநாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரனுக்கும் விசாரணைக்கான அழைப்பு கட்டளை அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது.
சமூக செயல்பாட்டாளர் குருசுமுத்து விமலசேன லவகுமார் மட்டக்களப்பு கல்லடியில் உள்ள பயங்கரவாத ஒழிப்பு மற்றும் விசாரணை பிரிவிற்கு அழைக்கப்பட்டுள்ளார். கிளிநொச்சியில் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களின் தொடர் போராட்டம் ஆரம்பமாகி இன்றுடன் 8 ஆண்டுகள் நிறைவு பெறுகின்ற நிலையில் தீச்சட்டி போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இலங்கை கடற்பரப்பில் எல்லை தாண்டி மீன்பிடித்த குற்றச்சாட்டில் இந்திய மீனவர்கள் 10 பேரை கடற்படையினர் கைது செய்துள்ளனர். தமிழ்நாடு ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த மீனவர்களே இவர்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது. பிரபல தொழிலதிபரும் தினக்குரல் பத்திரிகையின் ஸ்தாபகருமான SP சாமி தனது 89வது வயதில் மூப்பின் காரணமாக காலமானார். வடமராட்சி கிழக்கு வத்திராயன் பகுதியில் தந்தை மகன் பேரர் என மூவர் மீது வாள்வெட்டுச் சம்பவம் ஒன்று நடைபெற்றுள்ளது. குடும்பத்துக்குள் ஏற்பட்ட தகராறின் காரணமாக வெளிநாட்டிலிருந்து சென்ற நபர் ஒருவர் தன்னுடைய தந்தை மீதும் சகோதரன் மீதும் சகோதரனுடைய மகன் மீதும் வவுனியா பகுதியிலிருந்து வாகனம் மற்றும் ஆட்களை அழைத்துச் சென்று வீட்டிற்குள் புகுந்து வாள்வெட்டு தாக்குதல் நடத்தியுள்ளார். உக்ரைன் ரஷ்யா போரை முடிவுக்கு கொண்டுவரும் உடன்பாடு கையெழுத்திடப்படுவதற்கு முன்பு உக்ரைனின் உரிமைகள், ஐரோப்பிய நாடுகளின் பாதுகாப்பு ஆகியவை கருத்தில் கொள்ளப்பட வேண்டும் என்று பாரிஸ் உக்ரைன் விவகாரத்தில் பிரான்சும் அதன் நட்பு நாடுகளும் ஒருமித்த கருத்துக்களை கொண்டிருப்பதாகவும் பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரோன் தெரிவித்துள்ளார். உக்ரேனிய அதிபர் வெலோடிமிர் ஜெலன்ஸ்கி ஒரு சர்வாதிகாரி என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தாக்கி பேசியதாக தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்க அரசு துறையைச் சேர்ந்த வரி அமலாக்கத்துறை அதிகாரிகள், விண்கல விஞ்ஞானிகள், வங்கி கட்டுப்பாட்டு அதிகாரிகள் ஆகியோரை பணிக்குறைப்பு செய்யவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றதிலிருந்து ஆயிரக்கணக்கானோர் ஆட்குறைப்பு செய்யப்படுகின்றனர். அமெரிக்க அரசாங்கத்துறையை மறுசீரமைக்க அதிபர் ட்ரம்பும் எலான் மஸ்கும் இலக்கு வைத்துள்ளார்கள் என தெரிவிக்கப்படுகிறது. ஹமாஸ் இயக்கம் 4 இஸ்ரேலியர்களுடைய பணைய கைதிகளுடைய உடல்களை சர்வதேச செஞ்சிலுவை குழுவிடம் ஒப்படைத்துள்ளது. ஸ்ரீ பிபஸ் என்ற பெண், அவருடைய குழந்தைகள் ஏரியல், கிபீர் மற்றும் ஓய்வு பெற்ற பத்திரிகையாளர் ஓடர் லிப்சீட்ஸ் ஆகியோரின் உடல்கள் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் நாள் ஹமாஸ் அமைப்பினால் கடத்தப்பட்ட போது குழந்தை ஏரியலின் வயது 4, கிபீர் 9 மாத கை குழந்தை. இக்குழந்தை ஹமாஸ் இயக்கத்தின் பிடியிலிருந்த குறைந்த வயது கொண்ட பணைய கைதி என்று குறிப்பிடப்படுகின்றது. இவர்களின் உடல்கள் ஒப்படைத்தது அந்த தகவல் மிகவும் வேதனையுடன் இருக்கின்றது என்று எக்ஸ் தளத்தில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு பதிவிட்டுள்ளார். இஸ்ரேலிய தாக்குதல் ஒன்றின் மூலமே அக்குடும்பம் இறந்ததாக ஹமாஸ் அமைப்பு தெரிவித்துள்ளது. அமெரிக்காவிலிருந்து நாடு கடத்தப்பட்ட சட்டவிரோத குடியர்களான இந்தியர்கள் பனாமாவை சென்றடைந்திருக்கின்றார்கள். அவர்கள் விடுதியில் பாதுகாப்பாகவும் இருப்பதாக பனாமா இந்தியாவுக்கு தெரிவித்துள்ளது. டொனால்ட் ட்ரம்ப் உக்ரைன் அதிபரை சர்வாதிகாரி என்று குற்றம் சாட்டியதை தொடர்ந்து பிரித்தானிய பிரதமர் ஸ்டாமர் ஜெலன்ஸ்கியோடு இரவோடு இரவாக தொலைபேசியில் பேசியுள்ளார். உக்ரைனின் ஜனநாயக ரீதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவராக வெலோடிமிர் ஜெலன்ஸ்கிக்கு தன்னுடைய ஆதரவை கீர் ஸ்டாமர் தெரிவித்துள்ளார். இரண்டாம் உலகப் போரின் போது இங்கிலாந்து செய்தது போல் போர்க்காலத்தில் தேர்தல்களை நிறுத்தி வைப்பது முற்றிலும் நியாயமானது என்றும் கூறியுள்ளார். உக்ரைனில் 2024ஆம் ஆண்டு தேர்தல்கள் நடத்த திட்டமிடப்பட்டிருந்தன. ஆனால் கிட்டத்தட்ட 3 ஆண்டுகளுக்கு முன்பு 2022 பிப்ரவரி மாத இறுதியில் ரஷ்ய அதிபர் நாட்டின் மீது முழு அளவிலான படையெடுப்பை தொடங்கியதால் அத்தேர்தல் ரத்து செய்யப்பட்டுள்ளது. கனடாவில் பெரிய மற்றும் சிறிய கனடிய வணிக நிறுவனங்கள் அமெரிக்க தயாரிப்புகளுக்கு மாற்றாக கனடிய பொருட்களை முன்னிலைப்படுத்துகின்றனர். கட்டண அறிவிப்புக்கு முன்னதாக அமெரிக்க மூலப்பொருட்களிலிருந்து விலகி கனடிய பொருட்களை மக்கள் வாங்கும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளப் போவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. டொரண்டோவில் பியர்சன் சர்வதேச விமான நிலையத்தில் விபத்துக்குள்ளான டெல்டா ஏர்லைன்ஸ் ஜெட் விமானத்தின் சிதைவுகள் ஓடுபாதையில் இருந்து அகற்றப்பட்டுள்ளன. விமானத்தில் இருந்த பயணிகளுக்கு 30,000 அமெரிக்க டாலர் இழப்பீடு வழங்க விமான நிறுவனம் முன் வந்துள்ளது. கனடாவின் போக்குவரத்து பாதுகாப்பு வாரியம் உள்ளிட்ட நிறுவனங்கள் விபத்து குறித்து தொடர்ந்தும் விசாரணைகளை நடத்தி வருகின்றன. ஒன்டாரியோ மாகாண தேர்தல் பிப்ரவரி 27ஆம் நாளாகும். ஒன்டாரியோ தேர்தலில் முற்கூட்டிய வாக்களிப்பு இன்று தொடங்குகின்றது. முற்கூட்டிய வாக்களிப்பு எதிர்வரும் சனிக்கிழமை வரை நடைபெறும் என்றும் வாக்காளர் அட்டைகளை இன்னும் அஞ்சலில் பெறாதவர்கள் தங்கள் பெயர் மற்றும் வீட்டு முகவரியை காட்டும் அடையாள அட்டையை கொண்டு சென்று வாக்களிக்க முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நன்றி.